ஆம்பூர் அருகே காதல் மனைவியை கற்பழித்து கொலை செய்த ஆட்டோ ஓட்டுநருக்கு முப்பத்து நான்கு ஆண்டு சிறை தண்டனை மற்றும் முப்பத்தைந்தாயிரம் அபராதம் விதித்து மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் பகுதியைச் சேர்ந்த சோனியா கல்லூரியில் படித்து வந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் ஒருதலைபட்சமாக காதலித்து வந்த நிலையில் இருவரும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ரகசிய திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் கல்லூரி செல்ல காத்திருந்த சோனியாவை வீட்டில் விடுகிறேன் என கூறி சக்திவேல் தனிமையில் அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். பின்னர் சோனியா படிப்பிற்கு பின்பு அனைத்தையும் பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறியும் சக்திவேல் பாலியல் வன்கொடுமை செய்ததால் இதுகுறித்து குடும்பத்தாரிடம் கூறிவிடுவேன் என்று கூறியதால் ஆத்திரமடைந்த சக்திவேல் கட்டையால் தாக்கியதில் மயங்கி விழுந்தார். பின்னர் தனது நண்பர்களை அழைத்து விபத்து ஏற்பட்டதன் காரணமாக சோனியா மயக்க நிலையில் உள்ளார் என்று கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் சோனியா உயிரிழந்தார். இதனை ஆம்பூர் கிராமிய போலீசார் விபத்து புகாராக பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சோனியாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்பு உடலில் மர்ம உறுப்பு மற்றும் பல்வேறு இடங்களில் நகைக்கீறல்கள் இருந்ததன் காரணமாக இதனை கொலை வழக்காக மாற்றப்பட்டது. இந்த வழக்கு திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று விசாரணை முடிவுக்கு வந்தது. ஆட்டோ ஓட்டுநரான சக்திவேல் என்பவருக்கு பெண் கடத்தல் குற்றத்திற்காக ஏழு ஆண்டுகள், கற்பழித்த குற்றத்திற்காக பத்து ஆண்டுகளும், கொலை செய்த குற்றத்திற்காக பதினான்கு ஆண்டுகள், தடயங்களை மறைத்த குற்றத்திற்காக மூன்று ஆண்டுகளும் ஆக மொத்தம் முப்பத்து நான்கு ஆண்டுகள் சிறையும் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும், மேலும் தமிழக அரசு இரண்டு லட்சம் ரூபாயும் அபராத தொகையை முப்பத்தைந்தாயிரம் ரூபாயை சோனியாவின் குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் எனவும் தண்டனை விதித்து திருப்பத்தூர் மாவட்ட நீதிபதி மீனா குமாரி தீர்ப்பு வழங்கியுள்ளார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பி டி சரவணன் வாதாடினார்.